அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல nilagiri மாவட்ட சட்டமன்ற தொகுதிகளோட சர்வே முடிவுகளை தான் பார்க்க இருக்கிறோம். nilagiri மாவட்டம் 1868க்கு பிறகு கோயம்புத்தூர் மாவட்டத்திலிருந்து பிரிக்கப்பட்ட ஒரு தனி மாவட்டம். தனி மாவட்டமா உதயம் ஆனாலும் குறைந்த சட்டமன்ற தொகுதிகளை கொண்ட ஒரு மாவட்டம், கேரளாவை ஒட்டி வருகின்ற ஒரு மாவட்டம். என்னென்ன சட்டமன்ற தொகுதிகள் இங்க இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது உதகமண்டலம், கூடலூர், குன்னூர். இந்த கூடலூர் சட்டமன்ற தொகுதி ரிசர்வ்டு தொகுதி, reserved for schedule caste. So இந்த மாவட்டத்தில் வருகின்ற சட்டமன்ற தொகுதிகளினுடைய சாம்பிள்ஸை இப்போ நம்ம லைனாக பார்க்க ஆரம்பிச்சலாம். முதல் தொகுதி உதகமண்டலம் சட்டமன்ற தொகுதி. மொத்தம் 505 சாம்பிள் கலெக்ட் பண்ணியிருக்கோம். இங்கே TVK 211, ADMK 179, Dmk 100, others 15. Percentage wise TVK 42%, ADMK 35%, Dmk 19%, others 4%. உதகமண்டலத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு 28% படுகர் இன பழங்குடியின மக்கள் வசிக்கிறாங்க. இப்போ நம்ம பார்க்கும்போது admk அண்ட் dmk இந்த ரெண்டு கட்சிகளினுடைய ஓட் பர்சன்டேஜ் ஆனது 2024 நாடாளுமன்ற தேர்தலில் அசம்பிளி செக்மெண்ட் வைஸ் பூத் லெவலில் நம்ம எடுத்து பார்க்கும்போது எஸ்டி மக்கள் வசிக்கிற அந்த பகுதிகளில் வந்து அந்த கட்சிகளினுடைய வாக்கானது டிக்ரீஸ் ஆயிருக்கு. பட் அது மற்ற கட்சிகளுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகலை. நாம் தமிழருக்கோ இல்லை இதர சிறிய கட்சிகளுக்கோ அது போகலை. ஆனால் அவங்க வந்து வாக்களிக்க முன்வராம விட்டுட்டாங்க 2024 நாடாளுமன்ற தேர்தலில். அதனால தான் நீங்க பார்த்தீங்கன்னா ஓவரால் ரிசல்ட்லேயே திமுக 7% லூஸ் பண்ணியிருக்கும் tamilnadu வைஸ் நம்ம பார்க்கும்போது. ஆனால் சீட் வைஸ் அது வந்து 40க்கு 40 ஸ்வீப் பண்ற அளவு போயிடுச்சு அந்த கூட்டணி. அதனால பல இந்த மாதிரியான மாவட்டங்கள்ல டேர்ன் அவுட்டே வந்து ஒரு 70% கூட தாண்டலை. அதுதான் முக்கிய ரீசன். அந்த மாதிரியான ஒரு முடிவு தான் வந்து இந்த உதகமண்டலத்துல இருக்கு. பட் டிவிகேவினுடைய அந்த ஆர்கனைசேஷன் கொஞ்சம் ஒர்க் பண்ற மாதிரி தான் எனக்கு தெரியுது. நிறைய பழங்குடியின பகுதிகளில் வந்து தவெகவுக்கு கொடி இருக்கு, பிரச்சாரங்களும் நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. மலை கிராமங்களுக்கு எங்களால் போக முடியல, அங்கே சாம்பிள்ஸ் எடுக்க முடியல. பட் அந்த டவுனை ஒட்டி வருகின்ற பகுதிகள், கொஞ்சம் மக்கள் அடர்த்தியா வாழற பகுதிகள் இங்கே தான் எடுக்க முடியுது. இங்கே பார்க்கும்போது டிவிகேக்கு நல்ல சப்போர்ட் இருக்கு, நல்ல டேர்ன் அவுட் இருக்கும்னு நான் எதிர்பார்க்குறேன். பட் என்னன்னா உதகமண்டலத்தை பொறுத்த வரைக்கும் மக்கள் ஓட்டு போட வருவது பெரிய விஷயம், அவங்கள கொண்டு வந்து ஓட்டு போட வைக்கிறது. அந்த கோயம்புத்தூரோட எஃபெக்ட் தான் வந்து இங்கேயும் தெரியுது. ஸோ அதை ஆர்கனைஸ் பண்ணி tvk இங்கே கொண்டு வந்தாங்க அப்படின்னா நிச்சயமா வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. அடுத்த தொகுதி கூடலூர் தனி தொகுதி. இங்க 428 சாம்பிள் கலெக்ட் பண்ணியிருக்கோம். கடந்த முறை அதிமுக ஜஸ்ட் பார்டர்ல விக்டரியை வந்து மிஸ் பண்ணிட்டாங்க. பட் இந்த முறை அவங்க வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஆர்கனைசேஷன் இருக்கு and some of the candidates அதிமுகவில் இருக்காங்க. 2-3 பேர் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க இந்த சீட்டுக்காக. ஸோ அவங்களுக்கு வழங்கப்பட வாய்ப்பு இருக்கு. வெற்றி வாய்ப்பை நிர்ணயிக்கிற ஒரு கட்சியா வந்து இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் திமுக தான் இருக்கு. ஏன்னா திமுக 3வது பொசிஷன் போது தவெகவுக்கும் அதிமுகவுக்கும் இடைப்பட்ட அந்த வாக்கு வித்தியாசத்தை தீர்மானிக்கிற இடத்துல திமுக இருக்கு. ஏன்னா திமுகவினுடைய கம்ப்ளீட் டெசிமேஷன் வந்து தவெகவுக்கு இங்க ஒரு பூஸ்டர் கொடுக்குது. ஏன்னா திமுகவினுடைய கோர் ஓட்ஸ் இங்க கிறிஸ்டின் ஓட்ஸ் தான். டெமோகிராஃபி பத்தி கடைசியா சொல்றேன், அப்போ உங்களுக்கு புரியும் எந்தெந்த மொழி பேசுற மக்கள் எவ்வளவு சதவீதம் வசிக்கிறாங்க, எந்தெந்த இனத்தை சேர்ந்த மக்கள் அதிக அளவில் வசிக்கிறாங்க, அதுக்கப்புறம் வந்து அந்த டெமோகிராஃபி, மத அடிப்படையிலான பிளவுகள், இது எல்லாத்தையும் கடைசியாக சொல்கிறேன். அப்போ உங்களுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கிடைக்கும். ஸோ இப்போதைக்கு இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் தான் இங்கே இருக்குது. ஸோ கூடலூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் அதிமுக கம்ஃபர்டபுள் மார்ஜினில் வின் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. கடைசி தொகுதி குன்னூர் சட்டமன்ற தொகுதி. இந்த தொகுதியில் வெற்றி பெற்றவர் தான் தற்போது அமைச்சராகவும் இருக்காரு. ஸோ இங்கே TVK 371 ஓட்ஸில் 209, Dmk 117, admk 39, others 6. Percentage wise TVK 56% எடுத்து லீட் பண்ணுது. Dmk 31%, admk 11%, others 2%. இந்த குன்னூர் சட்டமன்ற தொகுதியெலாம் கிட்டத்தட்ட வந்து அந்த மலை ஓரத்தில் வருகின்ற சட்டமன்ற தொகுதின்னு சொல்லலாம். பெரும்பாலும் வந்து பழங்குடியின மக்கள், படுகரின மக்கள், அதே மாதிரி இருளர், காட்டுநாயக்கர், இந்த மாதிரியான சமூகங்கள் அதிக அளவில் வசிக்கிறாங்க. ஸோ இந்த தொகுதியில வந்து அந்த எஸ்டி மக்களினுடைய மிகப்பெரிய ப்ரெஃபரன்ஸாக வந்து விஜய் அவர்கள் இருக்கிறாரு. எம்ஜிஆர் வந்தப்பவும் பெரும் பகுதி அந்த பழங்குடியின வாக்குகள் வந்து அதிமுகவுக்கு தான் விழுந்தது. 2016 வரைக்கும் அப்படிதான் இருந்தது. அதுக்கப்புறம் ட்ரெண்ட் மாறிடுச்சு. இப்போ அந்த ட்ரெண்டு வந்து இரண்டு திராவிட கட்சிகளை விட்டு பெருமளவுக்கு வெளியேறுது. 31% எடுத்து அவர் தோற்பதற்கு காரணம், அதாவது அமைச்சராக இருக்கிற இவர் தோற்பதற்கு காரணம் ஆன்டி இன்கம்பன்சி ஆனது அவர் மேல அதிக அளவில் இருக்கு. பெரிய ஒரு முன்னேற்றமானது இங்க எதுவும் இல்லை. மக்கள் வந்து நம்ம tamilnaduல பார்த்த ஒரு 80% தொகுதிகளில் எல்லாருமே குறைய மட்டும்தான் சொல்றாங்களே தவிர யாருமே நாங்கள் ரொம்ப ஃபைன் அப்படின்லாம் சொல்லலை. ஈவன் இப்போ நம்ம நிறைய வீடியோஸ்ல பார்க்க முடியுது, நான் திமுகவை சேர்ந்த ஆள், எனக்கு திமுக செயல்பாடு பிடிக்கல, நான் அதிமுகவை சேர்ந்த ஆள், எனக்கு அந்த கட்சியை இப்போ பிடிக்கல அப்படின்னு இப்பெல்லாம் நிறைய பேர் வெளிப்படையாக மக்கள் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த அளவு கொஞ்சம் கொஞ்சமாக tamilnadu ஓட்டர்ஸோட மைண்ட் செட் வந்து மாறுறது ஒரு நல்ல விஷயம்தான். ஸோ குன்னூர் சட்டமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் தவெக 56% வாக்குகளை பெற்று லீட் பண்ணுது. பட் கேண்டிடேச்சர்ன்றது ஒரு முக்கியமான விஷயம். ஸோ அதில் கான்சென்ட்ரேட் பண்ணணும். கேண்டிடேட் ஒர்க்கே பண்ணலை, இப்போ எலெக்ஷன் நெருக்கத்தில் கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ணியாச்சு, அவர் ஒர்க்கே பண்ணலைன்னா கூட தவெக இங்கே 40% வாக்குகளை எடுத்து ஒரு பெரிய கட்சியை எமர்ஜ் ஆகும். பட் கேண்டிடேட்டோட ஒர்க்குன்றது ரொம்ப முக்கியம். பார்ப்போம் எப்படிப்பட்ட ரிசல்ட்ஸ் இங்கே வருதுன்னு. நான் வந்து தவெக இங்கே வெற்றி பெறும் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். ஸோ இது வரைக்கும் நம்ம 3 தொகுதிகளினுடைய ட்ரெண்டை பார்த்துட்டோம். இப்போ டெமோகிராஃபி அடிப்படையில் இங்கே எந்தெந்த சமூகம் எவ்வளவு வாக்கு சதவீதத்தை வச்சிருக்கு அப்படின்னு பார்க்கும்போது tamil பேசும் மக்கள் 68% வசிக்கிறாங்க. படுகர் இன பழங்குடியின மக்கள் 15% வசிக்கிறாங்க. மலையாளிஸ் 13% வசிக்கிறாங்க. கன்னடா, அதாவது கன்னட மொழி பேசுகின்ற மக்கள் 2%மும், தெலுங்கு மொழி பேசுகின்ற மக்கள் 2%மும் வசிக்கிறாங்க. இது வந்து எலெக்ஷன் கமிஷன் டேட்டா 2013 எடுக்கப்பட்டதை வச்சு சொல்றேன். இப்போ இதுல ஏதாவது டிஃபரன்ஸ் கூட வந்திருக்கலாம், பட் பெரிய டிஃபரன்ஸ் வந்திருக்க வாய்ப்பு இல்லை. அதே மாதிரி மத அடிப்படையில் நம்ம பார்க்கும்போது இந்துக்கள் 40% இந்த மாவட்டத்தில் வசிக்கிறாங்க. கிறிஸ்டியன்ஸ் 38% வசிக்கிறாங்க. படுகர் இன பழங்குடியின மக்கள் 15% வசிக்கிறாங்க. முஸ்லிம்ஸ் 3% வசிக்கிறாங்க. நான் tamil, அதாவது எஸ்டி அந்த பழங்குடியின பட்டியலை சேர்ந்த மக்கள், தமிழை பேசாத மக்கள் வந்து ஒரு 4% வசிக்கிறாங்க. தவெக 2 சீட்ல லீட் எடுப்பதற்கான காரணம் கிறிஸ்டியன் ஓட்ஸ் தான். கிட்டத்தட்ட இங்க வர்ற அந்த 38% வாக்குகள்ல 31% மேல அது தவெக சைடு தான் போகுது. கூடலூர் அதே மாதிரி உதகமண்டலம் ஆகிய சட்டமன்ற தொகுதிகளில் திமுக 3வது இடம் போவதற்கான காரணம் அந்த கிறிஸ்டியன் ஓட்ஸ் தான். அந்த கிறிஸ்டியன் ஓட்ஸ் கம்ப்ளீட்டா tvk side பேக்கிங்கா மாறும்போது திமுகவுக்கு அங்க பெரிய அளவுல ஓட்டு எடுக்க முடியாது. உதகமண்டலத்துல காங்கிரஸ் போட்டியிடும் அப்படின்னு தான் நான் எதிர்பார்க்கிறேன் திமுக கூட்டணியில. அப்படி போட்டியிட்டா காங்கிரஸ் கடுமையான தோல்வியை சந்திக்கும், டெபாசிட் இழப்பதற்கும் வாய்ப்பு இருக்கு. அண்டு இந்த ப்ரிடிக்ஷன் அடிப்படையில் நம்ம பார்க்கும்போது nilagiri மாவட்டம் என்பது கொஞ்சம் சென்டிமெண்டலா வந்து ஒரு சேஞ்சை விரும்புகிற ஒரு மாவட்டம் தான். பல புதிய கட்சிகள் நிறைய சாதனைகள் அந்த மாவட்டத்தில் பண்ணியிருக்காங்க. ஸோ நிச்சயமா தவெக இந்த 2 தொகுதிகளில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருப்பதாக தான் நான் பார்க்குறேன். அதே மாதிரி ஜெண்டர் அடிப்படையில் நம்ம வந்து ஓட்டர்ஸை ஸ்பிளிட் பண்ணி வச்சிருக்கோம். இப்போ கலெக்ட் பண்ண இந்த சாம்பிள்ஸ்ல TVKக்கு 60% பெண்கள் வந்து ஆதரவு தெரிவிக்கிறாங்க. 18% அதிமுகவுக்கும், 14% திமுகவுக்கும், 8% அதர்ஸ் சிறிய கட்சிகளுக்கும் ஆதரவு தெரிவிக்கிறாங்க. இந்த பிரேக்கப்ஸை பார்க்கும்போது நம்மளுக்கு தெரியுது TVKக்கு ஒரு பெரிய உமன் சப்போர்ட் வந்து கிரியேட் ஆயிட்டு இருக்கு. ஆண்களை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட அதிமுகவும் தவெகவும் ஈக்குவலா இருக்கு. தவெகவுக்கு 36%, திமுகவுக்கு 26%, அதிமுகவுக்கு 34%, அதர்ஸ்க்கு 4%. ஸோ ஈக்குவலா இருக்கு TVKக்கும் admkக்கும். பட் மகளிர் ஓட்டுல tvk ஒரு பெரிய லீட் எடுப்பதனால அந்த 2 சீட்டு ஈஸியாக கன்வெர்ட் ஆயிடுது. குன்னூரை பொறுத்த வரைக்கும் தவெகவுக்கு 56% சயின்டிபிக் சாம்பிளிங்ல வருது. பட் கள நிலவரம் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த பூத் ஆர்கனைசேஷன் அண்ட் அந்த ஒர்க்லாம் இருக்கு, அதெல்லாம் பண்றதை வச்சுதான் விக்டரி கிடைக்கும். பட் ஷுவரா 40% வாக்குகளை பெற்று டெபாசிட்டை ரீட்டைன் பண்ணிடுவாரு தவெக வேட்பாளர். பட் ஒர்க் பண்ணணும். கேண்டிடேட் செலெக்ஷனோட ஒரு முக்கிய அம்சமே என்னன்னா, அந்த வேட்பாளர் வெற்றியோ தோல்வியோ அவர் களத்துக்கு வரணும், மக்களை சந்திக்கணும். அதுதான், அதை பண்ணாலே போதும். அதை பண்ணாம கூட நிறைய வேட்பாளர்கள் வெற்றி பெற்றிருக்காங்க அந்த கட்சியினுடைய சின்னத்தை அடிப்படையா வச்சு. ஸோ அந்த மாதிரி கூட இருக்கலாம். தவெக சின்னம் அறிவிக்கப்பட்டதற்கு பிறகு இந்த மலை கிராமங்கள்லாம் மிகப்பெரிய அளவுல ஒரு ஃபேமஸான கட்சியை உருவெடுக்கும். இப்பவே நிறைய இடங்கள்ல வந்து கொடிகளை எங்களால பார்க்க முடிஞ்சது. அதனுடைய போட்டோஸ்லாம் வந்து நான் அட்டாச் பண்றேன். ஸோ இந்த nilagiri மாவட்டத்தில் வருகின்ற 3 சட்டமன்ற தொகுதிகளில் தவெக 2 தொகுதிகளில் வெற்றி பெறும், admk ஒரு தொகுதியில் வெற்றி பெறும், Dmk 0, others 0. Percentage wise TVK 45% வாக்குகளை பெறுது. கிறிஸ்டியன்ஸோட கம்ப்ளீட் பேக்கிங் இந்த தொகுதியில இருக்கு. படுகரின மக்கள் ஒரு 6% தவெகவுக்கு வாக்களிப்பதா தெரியுது. அந்த சாம்பிள்ஸ் அடிப்படையில சயின்டிஃபிக்கா நான் சொல்றேன். அதே மாதிரி அந்த அனாலிசிஸ் இதெல்லாமே இருக்கு, ப்ராபபிலிட்டி இந்த டூல்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி அனலைஸ் பண்ணும்போது நம்மளுக்கு இது கிடைக்குது. பழங்குடியின வாக்குகள் வந்து ஈக்குவலாக ஸ்பிளிட் ஆகுது, Dmk and admk and TVK 3 பேருக்குமே. பட் அதில் நல்ல லீட் எடுக்கிறது யாருன்னு பார்த்தோன்னா TVKவும் அதிமுகவும் தான். அதிமுக ஓரளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கிற கட்சியாக தான் இந்த மண்டலத்தில் இருக்குது. But in terms of votes நம்ம பார்க்கும்போது திமுக இந்த தொகுதிகளில் வந்து ஒரு மோசமான தோல்வியை தழுவும் அப்படின்னு தான் நான் எதிர்பார்க்குறேன். திமுகவை பொறுத்த வரைக்கும் 23% வாக்குகளை பெற்று மூன்றாவது இடத்துலையும், அதிமுக 29% வாக்குகளை பெற்று இரண்டாவது இடத்துலையும், அதர்ஸ் 3% வாக்குகளை பெற்று கடைசி இடத்துலையும் இருக்காங்க. இதுதான் வந்து இந்த நீலகிரி மாவட்டத்தினுடைய அந்த பிரேக்கப்ஸ்லேருந்து, அதாவது அந்த பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்ஸ்லேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிற ஒரு விஷயம். இதுதான் வந்து 2026 ரிசல்ட்ஸ்லையும் எதிரொலிக்கும் அப்படின்றத நான் உறுதியாக நம்புறேன். அதே மாதிரி இங்க இருக்கிற மக்களினுடைய முக்கியமான ஒரு கோரிக்கை என்பது படுகரின மக்களை வந்து எஸ்டி அட்டவணை பிரிவுல சேர்க்கணும் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கோரிக்கை. அதை வந்து தவெகவை சேர்ந்த நிர்வாகிகள் வந்து அங்க இருக்கிற மக்களுக்கு வந்து ஒரு தேர்தல் வாக்குறுதியா கொடுத்து களப்பணி ஆற்றினாங்க அப்படின்னா நிச்சயமா வெற்றி பெறலாம். இந்த தேர்தல் வாக்குறுதி பெரிய அளவுல இம்பாக்டை ஏற்படுத்தும். அந்த மக்களினுடைய நீண்ட நாள் கோரிக்கை அதை முன் வச்சு தேர்தல் பிரச்சாரத்தை முன்னெடுத்தாங்க அப்படின்னா அந்த அமைச்சரையே வந்து டெபாசிட் இழக்க வைக்கிற அளவுக்கு வெற்றி பெற முடியும். அதை வந்து கட்சியை சேர்ந்தவர்கள் தான் முன்னெடுக்கணும். திமுக அதிமுக ஆகிய கட்சிகள் இதுக்கு முன்னாடி பல தேர்தலில் அந்த வாக்குறுதியை கொடுத்துட்டாங்க, பட் நிறைவேற்றல. அதையும் மக்கள் கிட்ட கொண்டு போனா இன்னும் பெரிய அளவுல தவெக வாக்குகளை பெற முடியும். அதுக்கப்புறம் வாக்காளர் முறைகேடுகள் வந்து பெரிய அளவுல மலை கிராமங்கள்ல நடந்துட்டு இருக்கு. அது வந்து இப்போ admk கூட அதை பத்தின ஒரு கம்ப்ளைண்ட் வந்து தேர்தல் ஆணையத்துக்கிட்ட வச்சிருந்தாங்க. அந்த மாதிரி ஏதாவது நீலகிரியை சேர்ந்த நீங்கள் மலை கிராமங்கள்லேருந்து யாராவது இந்த வீடியோ பார்க்குறவங்களா இருந்தால் அது உண்மை அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க, மற்றவங்களும் தெரிஞ்சுப்பாங்க அதை பத்தி. அண்ட் அதை தடுப்பதற்கான ஒரு நியாயமான நடவடிக்கைகளை தேர்தல் ஆணையம் எடுக்கும் அப்படின்னு நம்ம நம்புவோம். நிலப்பட்டாக்கள் பழங்குடியின மக்களுக்கு வழங்குவது வந்து சில நாட்கள் வந்து தள்ளி வைக்கப்பட்டது tamilnadu அரசால. ஸோ அது வந்து அங்க இருக்கிற மக்களுக்கு வந்து ஒரு பெரிய கோரிக்கையா இருக்கு, நிலப்பட்டாக்கள் வழங்கணும் அப்படின்ட்டு. ஸோ அதையும் தவெகவை சேர்ந்த நிர்வாகிகள் வந்து பெரிய அளவுக்கு மக்கள் மத்தியில கொண்டு போய் அதை ஒரு தேர்தல் வாக்குறுதியா கொடுத்து களப்பணி ஆற்றினாங்க அப்படின்னா நிச்சயமா வெற்றி பெற முடியும். இதுதான் வந்து இந்த மாவட்டத்தில் இருக்கிற பெரிய இஷ்யூஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த நீலகிரி மாவட்டத்துல படுகரினம், அதே மாதிரி இருளர், காட்டுநாயக்கர், கிறிஸ்டியன்ஸ், அதுக்கப்புறம் கொங்கு வேளாளர் கம்யூனிட்டியும் இருக்கு, அண்ட் மலையாளிஸும் இருக்காங்க. இந்த நீலகிரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் தவெகவுக்கு 3 பெரிய ஸ்ட்ரென்த் இருக்கு அப்படின்னு நான் பாக்குறேன். ஒன்று வந்து கிறிஸ்டியன் ஓட்ஸ் கம்ப்ளீட்டா பேக்கிங்கா இருக்கு. ரெண்டாவது எஸ்டி ஓட்ஸ், அட்டவணை பிரிவு மக்கள் வந்து பெருமளவு தவெகவுக்கு சப்போர்ட் பண்றாங்க. மூணாவது மலையாளிஸ் ஓட்டு, அதாவது பார்டரை ஒட்டி வருகின்ற அந்த மலையக பகுதிகள், ஐ மீன் அந்த மலைவாழ் மக்கள் அதிக அளவு வசிக்கிற பகுதிகளில் மலையாளிஸும் இருக்காங்க. ஸோ அவங்க கிட்டத்தட்ட ஒரு 30 to 40,000 ஓட்டு அவங்களுக்கு இருக்கும் அந்த பகுதிகளில். ஸோ அவங்களோட ஓட்ஸும் TVKக்கு பெருமளவுக்கு வருது. ஸோ இந்த மூணு பெரிய சக்திகளை பயன்படுத்தி தவெக நிச்சயமா அதை யூட்டிலைஸ் பண்ணீங்க அப்படின்னா வெற்றி பெற முடியும். அதை எந்த அளவுக்கு கட்சி கொண்டு போகுது அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஆனால் உறுதியாக தவெக உதகமண்டலம், அதே மாதிரி குன்னூர்ல வந்து பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். உதகமண்டலத்துல ஷோரா வின் பண்ணிடும். குன்னூர்ல அமைச்சர் இருப்பதனால அவர் ஆர்கனைசேஷன் ஒர்க்கை பண்ணி ஏதாவது பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி பண்ணாலும் அவர் ஒரு சொற்ப வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெறுவாரு, அல்லது தவெக வெற்றி பெறும். அப்படிதான் இருக்கும். கேண்டிடேட் செலெக்ஷனை பொறுத்து இந்த தொகுதியானது இருக்கு. ஸோ இது போல இன்னொரு மாவட்ட சட்டமன்ற தொகுதிகளினுடைய கருத்து கணிப்பு முடிவோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.